வணக்கம் நண்பர்களே புதிதாக மாந்திரிகம் பழகிறவங்க இல்லை மாந்திரிகம் இருக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண மட்டும்தான் நீங்கள் கண்டிப்பாக மாந்திரிகத்தில் வந்து ஜெயிக்க முடியும் இல்லைன்னா ஜெயிக்க முடியாது முதலாவது வந்து நல்ல குருநார் வந்து தேர்ந்தெடுங்க குருநார் வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா உனக்கு அந்த க அந்த தேச்சி கொடுக்குறேன் இந்த தேய்ச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்களை வந்து எப்பொழுதுமே நம்பாதீங்க இரண்டாவது வந்துட்டு மனைவியை தவிர வேற ஒரு பொண்ணை கூட ஏர் ஏறுந்து பார்க்காதீங்க கல்யாணம் ஆகாதவங்க வந்து நீங்கள் ஒரு பொண்ணை மட்டும் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கங்க தயவு செஞ்சு நிறைய பொண்ணு கூட பழகணும் அப்படி பண்ணு இப்படி பண்ணு தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மாந்திரி வந்து பழிக்காது ஏன்னா என் கண்ணு மாதிரி நடந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன் எங்கள் ஊருக்கும் பக்கத்தூரில் வந்து நான் வந்து சின்ன சின்ன பையன் இருக்கிறப்போ அவர் வந்து ஒரு பெரிய மந்திரவாதி அவரை கண்டா ஊரே நடுங்கும் அப்பே ஏற்பட்ட மந்திரவாதி வந்துட்டு மனைவி விட்டுட்டு ஒரு பொண்ணை தொடர்பு இருந்தார் அப்போது வந்து அவர் மந்திரமெல்லாம் பழிக்கிறதில்ல அவர் இப்போவும் உயிராடுகிறாரு அந்த பொம்பளையும் உயிரிழக்கிறாங்க அவர் மந்திரமெல்லாம் பழிக்கிறதில்ல அவரை கண்டால் ஊரே நடுங்கும் அப்போது இப்போ வந்து அவர் ஒரு நாய் கூட மதிக்கிறதில்ல அப்புறம் மம்ட்டியா அங்கே தான் கேள்விப்பட்டிருப்பீங்க மம்ட்டியா வந்து ஒரு கல்லை மந்திரிச்சு போட்டால் இத்தனை தூரத்தில் இத்தனை போலீஸ்காரர் இருப்பாங்க அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சுக்க வராமா நல்லமான்ற பெண்ணை தொட்டு மந்திரமெல்லாம் அந்தத்தலை போயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க அதுபோல் மனைவியை தவிர வேறு எந்த பொண்ணையும் நீங்கள் பார்க்காதீங்க மூன்றாவது வந்து நிறைய வந்து பேக்கைடி நிறைய இருக்குது சரிங்களா யூடியூப் ஃபேஸ்புக் பேஸ்புக்காகட்டும் நிறைய பேக் அடி இருக்குது நிறைய வந்து ஏமாத்துகிறாங்க இந்த மாதிரி வந்து யாரும் போய் ஏமாறாதீங்க இந்த மாதிரி ஏமாந்து ஏமாந்து நிறைய பேர் பாவம் போயிருக்கிறாங்க இந்த மாதிரி ஏமாறாதீங்க நல்லா தெளிவாக யோசனை பண்ணி செய்யுங்க எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்கள் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மேலும் வந்து நல்ல நல்ல வீடியோவை போடுறேன் ஏன்னா மாந்திரிகி என்பது இது ஒரு கலை ஏன்னா இதை வச்சு நிறைய பேர் ஏமாத்துகிறாங்க அந்த மாதிரி யாரும் ஏமாற வேண்டாம் இதற்காக தான் பதிவு நான் போடுறேன் மாந்திரிகம் பலகரங்கள் வந்து இந்த மூணு விஷயத்த நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இருந்து ஜெயிக்க முடியும் இல்லைனா மாந்திரத்தில் வந்து ஜெயிக்கவே முடியாது ஏதாச்சும் டவுட்டுன்னு ஃபோன் கேளுங்க நான் கண்டிப்பாக சொல்கிறேன் நன்றிங்க